எல்லாமே வந்து ஈவனாக ஒரே கலரில் இருக்குது. பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சாப்ட் மைசூர்பா செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, அது எப்படி செய்கிறோன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது இந்த பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக ஆயில் போட்டிருக்கோம். கொஞ்சமாக வந்துட்டு கொஞ்சமாக வந்து நெய் போட்டுக்கிறோம். போட்டுட்டு ஃபுல்லாக பாத்திரத்தில் ஃபுல்லாக வந்துட்டு தடவி வச்சிடணும். ஏன்னா மைசூர்பா செஞ்சுட்டு நம்ம எடுத்து ஊற்றும் போது வந்து அது வந்து அந்த டைமில் வந்து நம்ம அவசரத்தில் இது பண்ண முடியாது. அதனால் முன்னாடியே நம்ம ஆயில் அப்ளை பண்ணி வச்சிடுறோம். ஆயிலோ நெய்யோ ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணி வச்சிடணும். அப்போ அப்படியே ஆய மைசூர்பா வந்தோடனே கிண்டி எடுத்ததும் தூக்கி ஊற்றுற மாதிரி இருக்கணும். அதனால் நம்ம முன்னாடியே இதை வந்து அப்ளை பண்ணி வச்சிடுறோம். இப்போ அப்ளை பண்ணி வச்சிட்டோம். வாங்க இந்த கப்பில் இங்கே காட்டு. இந்த கப் அளவுக்கு ஒரு கப்பு பக்கத்தில் கொண்டு இந்த கப் அளவுக்கு ஒரு ஒரு கப்பு வந்துட்டு நம்ம கடல மாவு எடுத்திருக்கோம். இதே கப்பில் ஒன்றரை கப் சர்க்கரை எடுத்திருக்கோம். இது வந்துட்டு இதில் ஒரு கப்பு ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். நெய் வந்துட்டு இதில் பாதியோ இல்லை நமக்கு தேவையான அளவுக்கு வந்துட்டு நெய் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வந்து அடுப்பில் வந்து ஒரு கடாயை வச்சாச்சு. கடாய் வந்துட்டு சூடாக போகுது. அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த சர்க்கரை இப்போது நம்ம வந்து இந்த அளவுக்கு ஒன்றரை கப்பு சர்க்கரை எடுத்துருக்கோம்ல, அந்த சர்க்கரையை வந்து கடாயில் போட்டுக்கலாம். முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். முழுகிற அளவுக்கு இருக்கா? இப்போது இந்த டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். சர்க்கரை முழுகிற அளவுக்கு இந்த தண்ணி போதும். இப்போது சர்க்கரை பாகு கொதி வரட்டும். கொதி வந்தோன்னே ஒரு கம்பி பதம் வந்தோடனே நம்ம வந்துட்டு மாவு இது பண்ணிக்கலாம். பாரு, இப்போது இங்கே வந்துட்டு என்ன ஆகுதுன்னா சர்க்கரை பாகு கொதிக்கட்டும். சர்க்கரை பாகு கொதி வர்ற அந்த கேப்பில் சர்க்கரை பாகு கொதி வர்ற அந்த கேப்பில் நம்ம வந்துட்டு கடல மாவில் வந்து ஆயில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போது இது வந்து ஒரு கப்பு கடல மாவு. இதில் வந்து எம்எல் கணக்கில் தான் எடுக்கணும். என்கிட்ட எம்எல் கணக்கு இல்லாதனால நான் இந்த டம்ளர் கணக்கு வச்சுக்கிறேன். இப்போ இது ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு வரும். இப்போது ஒரு டம்ளர் அளவு ஆயிலை ஊற்றி மாவை கலக்கி எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கிறணும். இந்த அளவுக்கு வந்துட்டு கரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம வந்துட்டு என்ன பண்ண போகிறோன்னா, இதில் ஒரு பொருள் மிஸ் ஆயிடுச்சு. மைதா மாவு வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு நம்ம போட்டுக்கிறோம். ஒரு ஸ்பூனு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு போட்டுக்கலாம். அவ்வளோதான். மைதா மாவு போட்டு நல்லா இதில் மிக்ஸ் பண்ணி கலக்கிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சாச்சு. சர்க்கரை பாகு பார்த்திங்கன்னா நுரைச்சி முறை முறையாக வந்துருச்சு. இப்போது இதுதான் பதம். பார்த்தீங்கன்னா பாகை விடுறேன், அப்படி கம்பி மாதிரி வலு வருதா பாருங்க. அப்படி அந்த விழுகும்போது ஒரு இது மாதிரி வரணும். இதுதான் வந்துட்டு பதம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த கரைச்சி வச்சுருக்க மாவை தூக்கி நம்ம இதில் ஊற்ற போகிறோம். ஃபுல்லாக பின்னாடி தள்ளு காட்டப்போ தான் தெரியும். சரிதா? இப்போ இப்படியே ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டுறோம். இந்த மாதிரி கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அப்படின்னா அடி பிடிச்சிரும். அதனால் கையை எடுக்காமல் விடாமல் கண்டினியூஸாக நம்ம வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். பாத்திரம் வந்துட்டு நல்லா அடி கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்துட்டு மைசூர்பா வந்துட்டு அடியில் பிடிச்சிக்கிறோம். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம், சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொதி வந்துட்டு ரொம்பவும் அதிகமாக வருது. இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றணும். கொஞ்சமாக இங்கே வச்சுருக்க ஆயில் வந்து பாதியை ஊற்றி நம்ம மாவில் கரைச்சி எடுத்துட்டோம். இன்னும் பாதியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்ற போகிறோம். அப்போது ஒரு கொஞ்சம் போல் ஊற்றிக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டணும்.
எண்ணெய் ஊற்றினோடனே இப்படி சுருண்டு வர மாதிரி வரும். அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ இந்த எண்ணெயை ஃபுல்லாக உறிஞ்சிட்டு அடுத்தது வந்துட்டு நல்லா திக்காகும் மாவு. அடுத் அந்த ஸ்டேஜ் வரும்போது அடுத்த ரவுண்ட் எண்ணெய் ஊற்றணும். ஆயில் ஊற்றி தான் கொஞ்சமாக கிண்டணும். ஆனால் கை விடாமல் கிண்டணும். கொஞ்சம் கை வலிக்கும், கை எடுத்துடாமல் கிண்டுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் ஆயிலை ஃபுல்லாக இழுத்துருச்சு பார்த்தீங்களா? இழுத்துட்டு அந்த பபுள்ஸாக வருது, திக்காகுது. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதி வந்தோடனே இன்னும் கொஞ்சம் ஆயில் ஊ ஊற்றிட்டு நம்ம வந்து கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ வந்து கொதி அதிகமாக வருது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னும் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சமாக ஊற்றிட்டோம். இன்னும் இவ்வளோ இருக்குது பாருங்கள். இன்னும் இந்த ஆயில் அடுத்த இன்னொரு ரவுண்டுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் ஊற்றிருக்கோம். சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நுரைச்சிட்டு வருது. அப்படி சட்டியில் வந்துட்டு ஒட்டாமல் சுருண்டு வர மாதிரி வருது பார்த்தீங்களா? இப்படி தான் வரும். ஆனால் நம்ம வந்து அப்படி கிண்டிகிட்டே இருக்கணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஆரம்பிக்கும். கை மட்டும் எடுத்துடக்கூடாதுங்க. கையை மட்டும் எடுக்காமல் கிண்டிகிட்டே இருக்கணும். கை இந்த பார்த்தீங்கன்னா அப்படியே அடி பிடிச்சிரும். நான் கிண்டிகிட்டு இருக்கும் போதே பிடிக்கிது பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ திக்காக வந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ திக்காக வந்துருச்சு. ஆனால் கொதி கொஞ்சம் அதிகமாக வந்துருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் போல் நம்ம ஆயிலோ இல்லைன்னா நெய்யோ ஏதாவது ஒன்று போட்டுக்கலாம். நம்ம வந்துட்டு இப்போது நெய் போட போகிறோம். நெய் வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு அரை டம்ளர் நெய் விட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா நெய் விட்டோன்னே சுருண்டு வருது பார்த்தீங்களா? மாவு அப்படியே சுருண்டு வரும். இதை ஃபுல்லாக உறிஞ்சுற வரைக்கும் நம்ம சிம்மில் கிண்டணும். எல்லாத்தையும் உறிஞ்சிட்டு அதுவும் இப்போ பார்த்தீங்களா நெய் ஃபுல்லாத்தையும் உறிஞ்சிருச்சு.
மைசூர் பா ஸ்மெல் அடிக்குது பார்த்தீங்களா? அடிக்குதுலடா?
ஆமாம்.
கேமராமேன்ட்டு கேட்குறீங்க, மைசூர் பா ஸ்மெல் அடிக்குதான்னு. அடிக்குதுல்ல?
ஆமாம், அடிக்குதுங்க காய்ஸ்.
இப்போ இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சமாக ஆயில் நெய்யும் ஊற்றிக்கலாம். பக்கத்தில் காட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அது ஊற்றுனோடனே எப்படி சுருண்டுட்டு வருதுன்னு பாருங்க. இது என்னடா இடையில ஏதோ ப்ரௌன் கலரில் தெரியுதேன்னு பார்க்கலாம். ஜஸ்ட்டு அசந்த நிமிஷத்தில் இத்தனூன்னு அடி பிடிச்சி விட்டுருங்க. முழுசாக பிடிக்கல, லைட்டாக. அது இந்த ப்ரௌன் கலரில் தெரியும் லைட்டாக, அவ்வளோதான். அதுக்கு தான் வந்துட்டு விடாமல் கை வலிக்காமல் கிண்டுங்கன்னு சொல்லுவேன். நான் வந்துட்டு அடுப்பை பாதி நேரத்தை அந்த கொதியெல்லாம் இதானதுக்கப்புறம் வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். நீங்களும் சிம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா டக்குன்னு வந்துட்டு அடி பிடிச்சிரும். பதம் வந்து நல்லா வேகங்குள்ளேயும் டக்குன்னு இதான மாதிரி ஆயிரும். அதனால் சிம்மில் வச்சுட்டு கையெடுக்காம கிண்டிகிட்டே இருங்க. இப்போது இந்த மாதிரி வருது, நுரைச்சிட்டு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி நுரைச்சிட்டு வந்தால் இதே பதம். அப்படி நூல் நூலாக வர்ற மாதிரி இருக்கணும். நல்லா நம்ம கிண்ட கிண்ட இந்த சோன் பப்படிக்கெல்லாம் நம்ம அந்த இதில் போட்டு பரட்டுவோம் பாருங்கள், அது மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நூல் நூலாக தெரிகிற மாதிரி வரும். சுருட்ட சுருட்ட பரட்ட பரட்ட இதாக வரும். இது வேங்க பதம். இதுக்கு மேலே விட்டிங்கன்னா இதாயிரும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், பதம் வந்துருச்சு. இதுதான் அந்த பதம். ஓகே, இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மீத உள்ள ஆயிலு அப்புறமா வந்து கொஞ்சமாக கீ ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. காட்டுறா. இப்போ விடாமல் இது இன்னும் கொஞ்சம் அப்படியே கிண்டிக்கலாம். அந்த ஃபுட் கலர் அப்படியே கொஞ்சம் எல்லாத்தையும் என்னடா பச்சையாக ஊற்றுறாங்க நீங்கள், அந்த ஹீட்லேயே வெந்துடும், வாசமாகவும் இருக்கும். மீதம் உள்ள நெய்யையும் ஊற்றிக்கலாம்.
நான் வந்து அடுப்பு கீழே காட்டு. அடுப்பு வந்துட்டு ஆஃப் ஆயிடுச்சு. வந்து வானம் ஆஃப் ஆனதுக்கப்புறமா தான் நம்ம போட்டு இந்த ஆயில் நெய்யெல்லாம் போட்டு கிண்டி எடுத்துகிட்ருக்கோம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம காட்டுறேன். இந்த ட்ரேயில் ஆயில் தடவி வச்சுருக்கோம். இப்போ வந்துட்டு கொஞ்சம் பின்னாடி நின்று காட்டுறேன். இப்போது இதை வந்து அப்படியே எடுத்துக்குள்ளே கொட்டிக்கிறோம். தெரியுதா? தெரியுது. இங்கிட்ட பின்னாடி நின்னு காட்டு. தெரியுதா? ம். இப்போது அவ்வளோதான் போட்டுட்டு இப்போது நம்ம இதை வந்து சமப்படுத்திக்கலாம். ஆத்தி பாத்திரம் செம்ம சூடாக இருக்குது, தொட முடியலங்க. பார்த்தீங்கன்னா சமப்படுத்திட்டு முடிச்சிட்டோம். ஆறுனதுக்கப்புறமா பீஸ் போட்டு கட் ஆறிடுச்சு நல்லா. ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் போட்டு பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். எப்படி இருக்கு கத்தியில் வந்துட்டு சைடு ஓரத்தெல்லாம் நம்ம எடுத்து விடணும். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு நமக்கு கொட்டுனா விழுகும். வச்சுக்கலாம். பீஸ் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கேக்கு மாதிரி இருக்குல்ல. இதை உள்ள வச்சிடலாம். மாதிரியே கட் பண்ணிக்கலாம்.
வந்து ஒரு பீஸ் எடுத்து நம்ம வந்துட்டு கட் பண்ணி சாப்பிட்றோம். அது வந்து அது எப்படி உடையுது, அவ்வளோ எவ்வளோ சாஃப்டாக இருக்கும். வாயில் போட்டதும் அப்படியே கரையிற அளவுக்கு இருக்குது. டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி கலராக வந்து இப்போ இதை பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு ஒரே மாதிரி கலராக இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி கலரில் இருக்குது. இப்போ இந்த மைசூர்பா வந்துட்டு நம்ம ஒரு கப்பு மாவு எடுத்து தான் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட இது ஒரு கிலோவுக்கு மேலேயே இருக்கும். இது வந்து இப்போ நூறு கிராம் வந்துட்டு கடலை மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு மூணு மடங்கு சர்க்கரையும் மூணு மடங்கு நெய்யும் நெய் அண்ட் ஆயில் எதையாவது யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஃபுல்லுமே ஆயிலையும் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா முழுசாவே நெய்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நூறு கிராம் மாவு எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு முந்நூறு கிராம் சர்க்கரை எடுக்கணும், முந்நூறு எம்எல் எண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய், இல்லை அதில் வந்து இரநூறு எம்எல் ஆயில், நூறு எம்எல் கீ இது மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் வந்துட்டு இதுக்கு தேவையான பொருள் வந்துட்டு இவ்வளோ தான். டப்பா கணக்கில் எடுத்தீங்கன்னா ஒன்றரை டப்பா கணக்கு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரே சேமான ஒரு பாத்திரத்தை எடுத்து அந்த பாத்திரத்தில் வந்து ஒரு கப்பு வந்துட்டு நம்ம எந்த கப்பில் வந்துட்டு கடலை மாவு அளந்து எடுக்கிறோமோ அதே கப்பில் ஒன்றரை கப்பு சர்க்கரையும் ஒன்றரை கப்பு நெய் அண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இதை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். வந்துட்டு இந்த நியூ இயரை நம்ம இந்த சாஃப்டான மைசூர்பா வச்சு நம்ம இந்த நியூ இயரை செலிப்ரேட் பண்ணலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய்.